காவேரி பசுபதி கன்னத்துல அரைஞ்சது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க.
கா
காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க நீங்க மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த பசுபதி கிட்ட இருந்து எங்களால அந்த பத்திரத்தையும் வாங்கியிருக்க முடியாது. அதான் போயிட்டு விஜய் கிட்ட, தம்பி ரொம்பவே நன்றி தம்பி, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் உங்களைய எவ்வளவோ தப்பா நினைச்சுக்கிட்டேன், ஆனா நீங்க இவ்வளோ நல்லவருங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது.
கங்
கங்கா வந்து இது எல்லாமே கேட்டுட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, அம்மா என்ன விஜய் மட்டும்தான் இந்த ஹெல்ப் எல்லாம் பண்ணாரு நீ நினைச்சிட்டு இருக்கிறியா? குமரன் மாமாவும் நிவீனும் தான் வந்து சேர்ந்து பண்ணியிருக்காங்க, நீ என்னமோ விஜய் மட்டும்தான் பண்ணிருக்கிற மாதிரி அவருக்கு மட்டும் நன்றி சொல்ற.
ஏ
ஏமா உனக்கு எங்க இவங்க ரெண்டு பேரும் பண்ண ஹெல்ப் எல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியாது, விஜய் மட்டும்தான் உனக்கு கண்ணுக்கு தெரியும், அதனாலதான் நீ அவர்கிட்ட மட்டும் போயிட்டு நன்றி சொல்ற போல.
இது
எல்லாமே விஜய் கேட்டுட்டு மனசுக்குள்ளேயே, இந்த கோதாவரி ஏன் இப்ப கொஞ்ச நாளா இப்படியே பேசுறாங்கன்னு தெரியல, நம்ம இங்க இருக்கிறதுனால சுத்தமா பிடிக்கல போல.
கங்கா
வந்து குமரனை தனியா கூப்பிட்டு, எங்க உங்ககிட்ட போன்ல நான் இப்பவே வந்தாகணும்னு சொல்லி அவ்வளோ பிடிவாதம் பண்ணல, ஆனா நீங்க விஜய்க்காக தானே இவ்வளோ தூரம் பண்ணீங்க.
என்
என்ன கங்கா நான் சொல்றது எதுவுமே வந்து புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, நம்ம மாமாவோட வீடு வந்து எங்கேயும் போயிடக்கூடாதுன்றதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்க மூணு பேரும் வந்து அத்தைக்கு வாங்கி கொடுத்தா நீ என்னமோ இதுல இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி இப்படி பேசுற.
காவேரி
வந்து விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க நான் ஒன்னு சொல்றேன், ஆனா நீங்க அதை கண்டிப்பா கேட்கணும், நம்ம இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுங்க, நம்மளோட கடமை எல்லாமே முடிஞ்சிருச்சு, இந்த வீட்டு பத்திரம் நான் எப்படியாவது வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அந்த வேலையை நீங்களே முடிச்சு கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா அது நம்மளுக்கு நல்லது இல்லைங்க, நம்ம இங்க இருக்கிறதுனாலதான் அக்கா வந்து நம்ம ரெண்டு பேர்த்து மேலேயும் கோவப்பட்டு இப்படிலாம் பேசுறாங்க.
இந்த அந்த
அந்த டைம்ல தாத்தா வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. ஏன்பா விஜய் எப்படி இருக்க, அங்க எல்லாருமே நல்லா இருக்காங்களா, காவேரி எப்படி இருக்கா, என்ன ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனீங்களா, என்ன டாக்டர் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க.
விஜய்
விஜய் இருந்துகிட்டு, தாத்தா நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க, பாட்டி எங்க மேல இருக்க கோவம்லாம் போயிடுச்சுல்ல, இப்ப நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்பா விஜய், பாட்டி தான் வந்து உனக்கு கால் பண்ண சொல்லியிருந்தா, பாட்டிக்கு வந்து உன்னோட ஞாபகமாவே இருக்குதாமா, இவ்வளோ நாள் நீ அங்கே இருந்தது போதும்பா, நீ இதுக்கு மேலேனாவது நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. தாத்தா நானும் காவேரியும் அங்கே வரலான்னு ஒரு பிளான்ல தான் இருந்தோம், இன்னைக்கு தான் அந்த பத்திரத்தை வந்து பசுபதி கிட்ட இருந்து வாங்கி அத்தை கிட்ட ஒப்படைச்சோம், அதனால இதுக்கு மேலே நானும் காவேரியும் நம்ம வீட்டுக்கே வந்துடலான்னு முடிவுல இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் வந்து காவேரி கிட்ட பேசிட்டு எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
விஜய்
விஜய் வந்து காவேரி கிட்ட, காவேரி நீ சொல்றதுமே கரெக்டு தான், நம்ம ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கே போயிடலாங்கிற மாதிரி தான் நானும் யோசிக்கிறேன், பாட்டியுமே நம்ம ரெண்டு பேர்த்தையும் கேட்டுட்டே இருக்காங்க போல, இதுக்கு மேல பாட்டி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, அப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நான் வந்து உனக்காக பேசுவேன் காவேரி. ஏங்க நீங்க சொல்றது எல்லாமே சரிதாங்க, ஆனா என்னால அம்மாவை தனியா விட்டுட்டு வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு அதுதான் கங்கா அக்காவும் குமரன் மாமாவும் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துப்பாங்க.
நீ
வந்து கன்சீவா இருக்கிறதுனால அம்மா கூட தான் இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சனா நம்ம பேசாம அத்தையும் நம்மளோடய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துகிட்டு அம்மா வருவாங்களா என்னங்கிறது சந்தேகம் தாங்க. ஏன் காவேரி, நான் வேணா உங்க அம்மா கிட்ட பேசவா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் காவேரி இருந்துட்டு நீங்க வேணா பேசி பாருங்க, வரத்துக்கு வேணா சான்ஸ் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் போய் எப்படியாவது அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி நம்மளோடவே கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. பாட்டி வந்து சாரதா கூப்பிட்டு, ஏன் சாரதா காவேரிக்கு தான் அஞ்சு மாசம் ஆகுதே, எப்போ வளைகாப்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு நானுமே அதுதாங்க அத்தை யோசிச்சுட்டு இருக்கேன். டைம்ல காவேரியும் விஜயும் போயிட்டு, அத்தை நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், நீங்க அதுக்கு ஒத்து வருவீங்களா என்னங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல அத்தை, நாங்க ரெண்டு பேருமே எங்க வீட்டுக்கே போலான்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ காவேரி வந்து மாசமா இருக்கிறதுனால உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போலான் இருக்கோம். இல்லப்பா தம்பி, நீங்க வேணாலும் எத்தனை நாள் எங்க வீட்டுல இருங்க, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஆனா என்னைய வந்து அங்க கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, அம்மா நான் நல்லா இருந்தா கூட பிரச்சனை இல்லம்மா, நான் வந்து மாசமா இருக்கிறதுனால தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன். ஆரம்பத்துல இருந்து நான் கன்சீவா இருக்கும்போது உங்களுக்கு இந்த நியூஸ் தெரியாதுல்ல, உங்களுக்கே இப்பதானே தெரிஞ்சிருக்கு, அதனால உங்க கையால சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா அத்தை, நீங்க வந்து அங்கேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை, காவேரிக்கு ஆசை தீர்ற வரைக்கும் அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க வீட்டுக்கே வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா வந்து இது எல்லாமே கேட்டுட்டு பயங்கரமா யோசிச்சுருக்காங்க. பாட்டி இருந்துகிட்டு, அதான் சாரதா அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்கல்ல, நீ தான் கொஞ்ச நாள் போயிட்டு அவங்க வீட்டுல இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைங்க அத்தை, ரெண்டு பேருமே மாசமா இருக்கிறாளுங்க, இந்த மாதிரி டைம்ல இப்போ வளைகாப்பெல்லாம் வரும், இங்க இருந்தா தானே ஒத்து வரும், நான் போயிட்டு அங்க இருந்தேனா அதெல்லாம் ஒத்து வராதுல்ல. அம்மா அக்கா இருக்கிற வரைக்கும் எனக்கு ஏமா முதல்ல வளைகாப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, இங்க பாருடி, நீ தானே முதல் முதல்ல வந்துட்டு மாசமா இருந்த, அதனால உனக்கு தான் முதல்ல வைக்கணும். கேட்டதுக்கு அப்புறம் கங்கா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரி வந்து கங்கா முகத்தை பார்க்கும்போது அக்கா வந்து ரொம்பவே சேடா இருக்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது, நம்ம இதுக்கு மேல இங்க இருக்கிறது நல்லதுக்கு இல்ல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, அம்மா நீங்க யாருக்கு வேணாலும் முதல்ல வளைகாப்பு வைங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நாங்க ரெண்டு பேரும் இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம், நாங்க எங்க வீட்டுக்கே போறோம். அங்க போனதுக்கு அப்புறம் நீயுமே வந்து முறைப்படி எங்களைய வளைகாப்புக்கு அழைச்சிட்டு வந்த அப்படின்னா எங்களுக்குமே நல்லது, தாத்தா பாட்டி இதுல வந்து கலந்துக்குவாங்கல்லம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா வந்து இதை கேட்டு சரி காவேரி சொல்றதுமே நல்லதுக்கு தான், அதனால அவங்க ரெண்டு பேருமே அங்க போகட்டும். காவேரி ரொம்ப நாளா நம்ம வீட்டுல இருந்தா, ஆனா அவ மாசமா இருக்கிறது நம்மளுக்கு தெரியவே இல்லைல்ல, அவ நினைக்கிற மாதிரியே நம்மளும் அவளோட போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க இருந்து கிளம்புறாங்க. கங்கா வந்து இதை கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, அம்மா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, இத்தனை நாளா நீ எங்களோட தானே இருந்த, இப்ப காவேரி மாசமா இருக்கான்னு உனக்கு தெரிஞ்ச உடனே அவங்க கூப்பிட்டாங்கன்ட்டு நீ இங்க இருந்து கிளம்புறங்கிறியா? ஆமா கங்கா, இத்தனை நாளா காவேரி வந்து நான் கவனிக்கவே இல்லைல்ல, அது எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு, அதனாலதான் நான் இந்த ஒரு முடிவு பண்ணேன். உனக்கு தான் பாட்டி இருக்காங்கல்ல, பாட்டி உன்னை நல்லா கவனிச்சுப்பாங்க சரியா? அம்மா நீ வர வர சரியே இல்லம்மா, நீ அவ கூப்பிட்டாங்கிறதுக்காக நீ போறங்கிற, சரி போ, இதுக்கு மேல நான் என்ன சொல்ல முடியும்? நான் என்னங்கிறது இதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன். எங்க அத்தை அன்னைக்கே எங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, நான் அன்னைக்கே போயிருந்தா இன்னைக்கு இதே மரியாதை எனக்கும் வந்திருக்கும். கங்கா நீ வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கங்கா. எனக்கு நாலு பிள்ளைங்களையுமே ஒரே மாதிரி தான் கங்கா. நான் யாரையும் வந்து ஒசத்தியும் வைக்கல சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. குமரன் இருந்துகிட்டு, ஏன் கங்கா நீ இப்படியெல்லாம் பேசுற? உன்னை பாத்துக்கிறதுக்கு நானும் இருக்கேன், அதே மாதிரி பாட்டியும் இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் நீ எதுக்கு இதுக்கெல்லாம் கவலைப்படணும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, ஏன் காவேரி மட்டும் அங்க போயிட்டு தனியாவா இருக்க போறா? சரி விடு கங்கா, காவேரி தான் ஆசைப்படுறானா அவளும் கொஞ்ச நாள் அத்தையை வச்சுக்கிட்டுமே, இதனால என்ன தப்பு சொல்லு பார்க்கலாம். ஏங்க நீங்க வர வர பேசுற பேச்சே சரியில்லை. நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அந்த காவேரிக்கும் விஜய்க்கும் சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு நான் தானே பொண்டாட்டி, அப்ப எனக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். நீ கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசு கங்கா. ஏன் கங்கா நீ இப்படியெல்லாம் பேசுற? உனக்கு இந்த மாதிரி டைம்ல கோவம் வர்றது சகஜம்தான், ஆனா இப்படிலாம் கோவப்படக்கூடாது, அப்புறம் குழந்தைக்கு தான் ஆபத்து சரியா? காவேரி, விஜய், சாரதா மூணு பேருமே வந்து வீட்டுக்கு போறாங்க. பாட்டி இவங்க மூணு பேரும் வரதை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, விஜயும் காவேரியும் இப்பயாவது ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதனால நான் போயிட்டு ஆர்த்தி தட்டு எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. பாட்டி வந்து ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு போய் நிற்கும் போது விஜய் இருந்துகிட்டு, இது என்ன பாட்டி புதுசா இருக்கு, இதெல்லாம் எதுக்கு இப்போ தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துகிட்டு, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்தா கூட பரவாயில்ல, இப்போ நம்ம கொள்ளு பேரனும் சேர்ந்து வரப்போறான்ல அதுக்காக. இதை கேட்டதும் விஜய்க்கும் காவேரிக்கும் பயங்கர சந்தோஷம். அந்த டைம்ல அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே, இந்த விஜய் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டான்ற மாதிரி நினைச்சோம், நம்மளே இந்த வீட்டுல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சோம், ஆனா இப்ப இந்த விஜய் இந்த வீட்டுக்கு வந்துட்டானே, இப்ப நம்ம என்ன பண்றது? எண்ணி இன்னும் ரெண்டு நாள் கூட நம்மள இந்த வீட்டுல இருக்க விட மாட்டான், அதுக்கப்புறம் எப்பயும் போல நம்ம வெளியிலேயே போயிட்டு தங்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க நம்ம வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு, ரொம்ப நாள் கழிச்சு இப்பதாங்க நம்ம வீட்டுக்கே வரோம் அப்படின்ற மாதிரி சந்தோஷத்துல இருக்காங்க. விஜயும் காவேரியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.